தமிழகத்தில் பரவலாக பெய்த கனமழை காரணமாக பல்வேறு இடங்களில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் சிரமத்திற்குள்ளாகினர். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், வெங்கம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. கும்பகோணம் பகுதிகளில் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியது. ஆங்காங்கே சாலைகளில் தண்ணீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகள் அவதியடைந்தனர். இதேபோல் திருப்பத்தூரில் பெய்த கனமழை காரணமாக சாக்கடை நீருடன் மழைநீர் கலந்து சாலைகளில் ஆறாக ஓடியதால் பொதுமக்களுக்கு சிரமம் ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் பரவலாக கனமழை வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக ஜவ்வாது மலையில் உள்ள பீமன் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் பெய்த கனமழை காரணமாக தனியார் பள்ளி முன்பு குளம்போல் தண்ணீர் தேங்கி நின்றது. இதனால் மாணவர்களும் ஆசிரியர்களும் பெரும் அவதியடைந்தனர். மழை பெய்யும் போதெல்லாம் இதே நிலைதான் ஏற்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள பெற்றோர்கள் மழைநீர் தேங்காமல் தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் வெளுத்து வாங்கிய கனமழையால் பல்வேறு சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. இதனால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.